கோவை பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் பல பகுதிகளில் நடைபெறும் ரேக்லா பந்தயத்தில் பங்கேற்க ரேக்லா வண்டிகளை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான சிறப்பு செய்தி தொகுப்பு. எருதுகட்டி ஏர் உழும் விவசாயியை போற்றும் விதமாக பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் ஆண்டுதோறும் உற்சாகமாக கொண்டாடப்படும். குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஆண்டு முழுவதும் வயலில் கஷ்டப்படும் விவசாயிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே ரேக்லா பந்தயங்கள் நடத்தப்படும். விவசாயிகள் தோட்டத்தில் வளர்க்கும் காளைகளை உழவுக்கு பயன்படுத்துவதைப் போல பொழுதுபோக்காக ரேக்லா பந்தயத்தில் பங்கேற்பது வழக்கம். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேக்லா பந்தயத்தில் பங்கேற்க ரேக்லா வண்டிகளை தயார்படுத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் அரிசிப்பாளையம், சீராப்பாளையம் ஆகிய பகுதிகளில் புதிய ரேக்லா வண்டிகளை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கொங்கு மண்டலத்தில் ரேக்லா வண்டிகள் வைத்திருப்பதை கௌரவமாக கருதும் விவசாயிகள் பொழுதுபோக்கிற்காக ரேக்லா போட்டிகளில் பங்கேற்று உற்சாகமடைந்து வருகின்றனர். அதற்கான முன் தயாரிப்பு பணிகளும் காளைகளை தயார்படுத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன.
இங்கே எப்போ நடத்துகிறாங்க
விவசாய தோட்டத்தில் வளர்க்கப்படும் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை பராமரித்து இந்த பொங்கல் பண்டிகை அன்று அதனை பெருமைப்படுத்தும் விதமாக ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.
ரேக்ளா? ரேஸ்லாம் வர்றதா? ஓ.
நீரின்றி அமையாது உலகு என்பது போல் கால்நடைகள் இன்றி விவசாயம் செழிக்காது என்பதை உணர்த்தும் விதமாக வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கால்நடைகளை பெருமைப்படுத்தும் பொங்கல் விழாவினை போற்றுவோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்கள்.